பொல்லாத மனுஷர் மத்தியில வாழலாம், பொல்லாத குடும்பத்தோட வைக்கப்பட்டிருக்கலாம். ஐயோ இதை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிற உன்னை பார்த்தா பார்த்து பேசுறாரு. யோசேப்பு அடிமையா இருந்த போது, அடிமை வாழ்க்கை வாழ்ந்த போது வேதம் சொல்லுகிறது, யோசேப்போடு தேவன் இருந்தார். தேவன் யோசேப்பு இருந்தபடியால் அவன் செய்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணிபடியால் அந்த கெட்ட போத்திபார் கண்கள்ல யோசேப்புக்கு கிருபை கொடுத்த ஆண்டவர் இன்னைக்கு உன்னையும் பார்த்து என்னையும் பார்த்து சொல்றாரு, ஒருவேளை கூலி வேலை செய்யலாம், உபத்திரவம் பண்ணலாம், கெட்ட மனிதர்கள் கூட வாழ, ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமா உன்னை வைத்திருக்கான். உன்னை என்ன பார்த்து சொல்றாரு, நீ அங்க ஆண்டவர் வெளிப்படுத்தின நீ எந்த கெட்ட மனிதன் உன்னை கொத்தினானோ அவன் கண்களை கர்த்தர் தயவு கிடைக்க கிருபை செய்வார். நம்புறவங்க மாத்தம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் செய்வார். உனக்கு பிடிக்காத அட்மாஸ்பியரோட இருக்கிறியா? உனக்கு பிடிக்காத குடும்பத்தோட செயல்படுறியா? உனக்கு பிடிக்காத இடத்துல நீ இருக்கிறியா? அங்க இயேசுவை போல வாழணும்னு நினை, அந்த அட்மாஸ்பியர் உனக்கு சாதகமாக மாற தேவன் கிருபை செய்வார். அந்த குடும்பம் உனக்கு சாதகமா மாறும். அந்த